இது வந்து பார்த்திங்கன்னா பிங்க் மெர்மைடு, பிங்க் மெர்மைடுங்கிற ப்ளமேரியா சீட் போட்டதில் ஒன்று வந்து இங்கே போயிடுச்சு, 7 அடி வளர்ந்து. இது இன்னும் நான் ரீபாட் பண்ணாமல் வச்சுருக்கேன், இதை பண்ணணும். இப்போ பாட்டுக்கிட்ட வந்து நம்ம பேட்டியை கண்டினியூ பண்ணலாம், ஓகேவா? பாட்டு கேர்ள் தானே? பாட்டு கேர்ள், கேர்ள். அது முதல்ல கேட்டதுக்கு கேர்ளா பாலோ அப்படின்னாங்க. பாட்டு கேர்ள் சொல்லுங்க. கேர்ள் கேர்ள் கேர்ள்னா என்ன தெரியுமா? We are girls. நம்மலாம் வந்து பொம்பளை பிள்ளைங்க. பொம்பளை பிள்ளையா ஆம்பளை பிள்ளையா? பொம்பளை பிள்ளை தான். பாட்டுக்கு வந்து இங்கிலீஷ் கற்றுக் கொடுக்கறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும், இது ரீல்ஸ் முடிஞ்சு போயிடும். இது பாருங்கள், புளுமேரியா இலை வர்றது எவ்வளோ அழகாக வந்துட்டுருக்கு. என்ன வெரைட்டின்னு பார்ப்போமா? Dynastic pink purple, dynastic pink purple, அதுதான் வந்து இது. ஸோ பேர் வச்சு இது பண்ண எல்லாமே எடுத்து நான் முன்னாடி 3 months 6 months முன்னாடி போட்ட வீடியோ, அதிலே நான் இதை எடுத்து இது பண்ணணும்னு நினச்சேன், இன்னும் பண்ணாமல் வச்சுருக்கேன். அப்படியே ஒரு தோட்டத்தை ஒரு வளம் வந்து இந்த பியூட்டி அங்கிறது மைக்கு நாங்கள் என்ன என்னடா இன்னும் இத்தனை நாள் இருக்கேன்னு. உண்மையிலே இந்த சீட் க்ரோன் இவங்க ஸ்ட்ராபெரி பிளாசத்தோடது 10 நாளைக்கு மேலே ஆச்சு, இன்னும் கொட்டவே இல்லை, அப்படியே இருக்காங்கங்க. ஸோ தமிழச்சி கார்டன் சேல் வந்து நேற்றுக்கு ஒரு ஃபியூ போட்டேன்னு நினைக்கிறேன் வாட்ஸ்அப்பில் மட்டும். அதுக்கப்புறம் சேல் போடல, இன்றைக்கி எதுவும் சேல் போடல, கார்டன் ஒர்க்கு தான். ஜஸ்ட் உங்களுக்கான அப்டேட்டுன்னா thank you.